குடும்ப ஓட்டை முதலில் உறுதி செய்யுங்கள். மயிலாடுதுறையில் ADMKபூத் கமிட்டி கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் பங்கேற்று அறிவுரை வழங்கினார். மயிலாடுதுறையில் அதிமுக மாவட்ட அலுவலகத்தில் பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை தெற்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் மாவட்ட செயலாளருமான எஸ். பவுன்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பூத் கமிட்டியில் உறுப்பினர்களின் செயல்பாடுகள், வாக்குகளை எவ்வாறு சேகரிப்பது, வீடு வீடாக சென்று அதிமுகவின் சாதனைகளை விளக்கி அதிமுக வாக்கு வங்கியை அதிகரிக்க செய்வது, வாக்காளர்களிடம் நடந்து கொள்ளும் அணுகுமுறைகள் குறித்தும் பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். தமிழக அரசின் மீது பொதுமக்கள் அதிருப்தியில் உள்ள வாய்ப்பை பயன்படுத்தி திமுகவில் பாதகங்களை எடுத்துக் கூறி வாக்குகளை திறம்பட சேகரிக்க ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள இந்த காலகட்டத்தில் அதிமுகவினர் முதலில் குடும்ப ஓட்டுகளை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் MRS Shankar, MGR இளைஞரணி மாவட்ட செயலாளர் நாஞ்சில் கார்த்தி, தெற்கு ஒன்றிய பொருளாளர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நேரடியாக உங்களை மனப்பாடமா இருக்கணும். நாளைக்கு பூத்துல கொண்டு வாங்க சொல்றதுக்குள்ள வாய்ப்பு கரெக்டா உங்களுக்கு மெமரி ஆயிடும். ரெண்டாவது, நீங்க கிளியர் ஆயிட்டீங்கன்னாவே அங்க வர்றவங்க நம்மளை பார்த்தோன்னே உங்களை ஓட்டு தம்பி 10 மணி 4 மணி வந்து பார்த்தாரையா போனாரு, அந்த தம்பிக்கு நம்ம சொன்னோம், அந்த பையனுக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணம் வரும். இதெல்லாம் அதனால தான் அவங்க வீடு வீடா போங்கன்னு சொல்றோம். வீட்டுல உட்காந்துக்கிட்டு நம்மளே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால நம்ம பையனை நம்மளே கரெக்ட் பண்ணணும். அது மாதிரி உள்ள கால சூழலா இருக்கு. அதனால இதுல ரொம்ப மைல்டா நடக்கணும். ஏன்னா இதுல வந்து தவறான ஒரு ரூட்டுக்கு நம்ம பக்கத்து நம்ம வீட்டு குடும்பத்து ஓட்டே முதல்ல கரெக்ட் பண்ணி நீங்க அதை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற இளைஞர்களை நீங்க கரெக்டா பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம பையனுவோ நம்ம பாப்பாவோ என்ன பண்ணுதுன்னா எல்லாம் இந்த வாட்ஸ்அப் முகத்தை வச்சுக்கிட்டு எல்லாம் செல்போனை வச்சுக்கிட்டு எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ல போய் மாட்டிக்கிதுவோம். அதனால எக்காரணத்தை முன்னிட்டும் நம்ம பிள்ளைகளை சண்டை வளர்க்காம பேசணும். ஏமா நான் அந்த கட்சியில அவ்வளவு காலம் கஷ்டப்பட்டுருக்கிறேன், இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டேன், இன்னும் நான் எத்தனை காலமா இருக்க போறோம் வர போறோம் தெரியல. ஆனா நான் வளர்த்த கட்சி என் கண்ணுக்கு எதிர்க்கே ஆட்சி போய் நாங்க 4 வருஷம் என்ன கஷ்டப்படுறோம். நாளைக்கு நான் இருக்கும் போதே நல்லது கெட்டதுன்னு ஆட்சி, நாளைக்கு ஆட்சி வந்தா என் குடும்பத்துல என் பிள்ளைகளுக்கு யாரோ ஒருத்தர் கூட வழிகாட்டி விட முடியும். அதனால நீங்க ஏதாச்சும் ஒண்ணு போட்டு ஓட்டை போட்டு தொலைச்சிட்டு விட்டுட்டா நாளைக்கு கொள்ளக்கார பையன் வந்துட்டான் திமுக நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தேவையில்லாத நீங்க போடுற ஓட்டு அது நம்ம வெற்றி ஓட்டா இருந்தா பரவாயில்ல, அந்த ஓட்டு வந்து வெற்றி ஓட்டுல நம்மளுக்கு தோல்வியை விட்டு போடுற ஓட்டா போடுது அது. அதனால நம்ம ஓட்டு குடும்ப ஓட்டு ஒட்டு மொத்தமா அதிமுக தான் விழணும்.
அது எந்த மாற்று கருத்து இருக்கக்கூடாது. இப்ப நீங்க ரசிகரை வேணா இருந்துக்க, எப்படி வேணாலும் போய்க்க, ஆனா ADMK ஓட்டு வாக்கு என்பது அது ADMK தான் விழுன்னு சொல்லி நம்ம குடும்ப ஓட்டை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.